பெட்டிஷன் மேல இந்த லா ஃபார்ம் பர்டிகுலரா இந்த லா ஃபார்ம்ல இவர் வந்து வக்கீலே கிடையாது இந்த லா ஃபார்ம் நடத்துறவர் வந்து வக்கீலும் கிடையாது ஒரு லா ஃபார்ம் நடத்தணும்னா இந்தியாவில் வந்து ஒரு வழக்கறிஞர் மட்டும் தான் லா ஃபார்ம் ரெஜிஸ்டர் பண்ண முடியும் ஆனா இந்த லா ஃபார்ம் உடைய அந்த பர்டிகுலர் பர்சன் வந்து இஸ் நாட் அன் ஆல் அட்வொகேட் அவர் வந்து ஒரு பத்து லாயர்ஸ் போட்டோங்களை அதுல பிக்ஸ் பண்ணிட்டு அந்த அசோசியேஷன்ல இவங்க வந்து இது இதுல ஸ்பெஷலைஸ்டு இவங்களுக்கு போடுறாங்க செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க